Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய விடிய ஆட்சியில், கையாலாகாத பொம்மை முதல்வரின் ஆட்சியில் தமிழக பெண்களுடைய பாதுகாப்பு என்பது கேள்விக்குள்ளாயிருக்கிறது. வழக்கமாக வட இந்தியாவில் தான் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு அதிக அளவில் உள்ளாக்கப்படுவாங்க, அதுவும் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு அதிக அளவில் உள்ளாக்கப்படுவாங்க. ஆனால் இன்றைக்கு வட மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறதோ என்ற அச்சம் பொதுமக்கள் மத்தியில அத்தனை பேரினுடைய மத்தியிலும் இன்றைக்கு திகழ்கிறது. அதற்கு காரணம் இந்த விடியா அரசினுடைய கையாலாகாதத்தனம். சென்னையினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டினுடைய ஒரு முகமாக திகழக்கூடிய அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண் இருவரால பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அந்த பல்கலைக்கழக வளாகத்திலே ஹாஸ்டல்ல தங்கி அந்த பெண்ணும் அந்த ஆணும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருவரும் நண்பர்கள். இருவரும் தனியாக உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கும் போது அந்த பகுதிக்கு வந்த இரண்டு நபர்கள் அந்த ஆணை அந்த பெண்ணுடைய நண்பரை அடிச்சு அவர் கண்ணு முன்னாடியே மாறி மாறி அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாயிருக்கிறாங்க. எந்த அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய பெண்களுடைய பாதுகாப்பு இங்க கேள்விக்குள்ளாயிருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய சம்பவமாக இது இருக்குது. அப்போ ஒரு மைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழக வளாகத்திலே ஒரு பெண் கற்பழிக்கப்படுகிறார் என்றால் அப்ப இந்த சட்ட ஒழுங்கு எந்த அளவிற்கு சந்தி சிரித்து கிடக்கிறது என்பதை நீங்க பாருங்க. தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய edapadi palanisamy இதை கண்டித்து ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இப்போ அந்த பெண்ணுடைய ஆண் நண்பர் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு விசாரிக்கப்பட்டு வருகிறது. எதற்காக நான் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நடக்கலைங்க. இதற்கு முன்னாடி கடந்த சில மாதங்கள், இந்த ஒரு வருடங்கள்லயே அவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகள், பாலியல் குற்றச்சாட்டுகள், பெண்களின் மீதான அத்துமீறல்கள் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. ஒரு வழக்கு, அண்ணா நகர் சிறுமியினுடைய வழக்க இந்த வருடத்துல தமிழக காவல்துறையின் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி சிபிஐக்கு மாற்றி உயர்நீதிமன்றம் உத்தரவிடுது. அது மட்டுமா, ஒரத்தநாடு, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு பகுதியில பாப்பநாடு பகுதியில ஒரு இருபத்தி மூன்று வயது பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறாள். மூன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் அந்த பெண்ணை மாறி மாறி கற்பழிக்கிறாங்க. அதுல பிரவீன் என்ற இளைஞர் ஏற்கனவே கஞ்சா விற்பனை வழக்குல கைதான நபர். அதை குறித்து அந்த பெண் வழக்கு பதிவு பண்றதுக்கு காவல் நிலையம் போறாங்க. அந்த பெண்ணை எஸ் ஐ சூர்யா என்பவர், அவரும் ஒரு பெண் தான், அவர் மிரட்டி அந்த பெண்ணை துரத்தி விடுறாங்க. அவர் மேல வழக்கு பதிவு பண்ண முடியாதுன்னு துரத்தி விடுறாங்க. இந்த காரணத்தால அந்த பெண் எஸ் ஐ அவர்கள் பணியிடை நீக்கமும் செய்யப்படுறாங்க. அண்ணா நகர் சிறுமி விவகாரத்துல காவல்துறை வழக்கு பதிவு பண்ணாம ஆரம்பத்துல மெத்தன போக்கோடு நடந்து கொண்டதை உயர்நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. வழக்கை சிபிஐக்கு மாற்றிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அயனாவரத்துல மனநிலை பாதிக்கப்பட்ட இருபத்தி ஒரு வயது பெண்ணை, கல்லூரி படிக்கக்கூடிய இருபத்தி ஒரு வயது பெண்ணை ஏழு பேர் கொண்ட கும்பல் தொடர்ச்சியாக மாறி மாறி ஒரு வருடங்களுக்கு மேலாக கற்பழித்து வந்துள்ளது. இந்த சம்பவம் வெளியிட்டு வந்திருக்கிறது. அவர் அயனாவரம் காவல்துறைக்கு போயிருக்காரு. அங்க புகார் கொடுக்க அந்த பெண்ணின் தந்தை போயிருக்கிறாரு. அவர்கள் அலட்சியமாக நீங்க சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்துக்கு போங்க, தவறு நடந்தது அந்த காவல் நிலையம் தான் அலட்சிய போக்கோடு அவர் துரத்தி விட்டுருக்காங்க. அப்ப அதுக்கப்புறம் சிந்தாதிரிப்பேட்டையில போய் அந்த பெண்ணுடைய தந்தை புகார் அளிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே ஒரு பெண் இரண்டு பேரால மாறி மாறி கற்பழிக்கப்பட்டுள்ளார்.
அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தொடர்ச்சியாக பெண்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குள்ளாகி வந்திருக்கிறதா? இதுல போதைப் பொருள் பழக்கமும் இதுல பின்னாடியே வந்திருக்குதா? அப்போ போதைப் பொருள் கலாச்சாரத்தால தமிழ்நாடு சீரழியுது. அந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தால தமிழக பெண்களுடைய பாதுகாப்பு கவலைக்குள்ளாய் இருக்கிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது யார் பொறுப்பு? தமிழக காவல்துறையினுடைய பொறுப்பு இல்லையா? தமிழக அரசினுடைய பொறுப்பு இல்லையா? இதை நீங்க கை கழுவி விட்டு போயிட முடியுமா? அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காட்டமாக என்று கண்டித்திருக்கிறார். பெண்களுடைய பாதுகாப்பு தொடர்ச்சியாக கேள்விக்குள்ளாய் இருக்கிறது. டெல்லியில எப்படி நிர்பயா என்ற பெண் பாதிக்கப்பட்டாலோ, எப்படி பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டாலோ, அதே போன்று இன்றைக்கு தமிழகத்துல பல சம்பவங்கள் நடந்தேறி வருகிறது. இது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அப்ப காவல்துறை என்ன பண்ணுது? இந்த அரசு என்ன பண்ணுது? பெண்களை பாதுகாக்க வேண்டிய இவர்கள் இன்றைக்கு மெத்தன போக்காக இருக்கிறார்கள். இவர்கள் பாதுகாக்கவில்லை என்றாலும் சரி, இந்த குற்றங்களை நடப்பதை தடுப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தடுப்பு நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாலும் சரி, ஆனால் காவல் நிலையத்துக்கு புகார் அளிக்க வந்தால் அதை அலட்சிய போக்கோடு பல வழக்குகளில் இவர்கள் கையாண்டிருப்பது என்பது வெளியாகி இருக்கிறது. அப்ப காவல்துறை இலாகாவுக்கு பொறுப்பு அமைச்சர் யாரு? முதல்வர் தானே. அப்ப முதல்வர் நேரடியாக இதற்கு பதில் சொல்லணும் இல்ல? அப்ப சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்துவது, யார் புகார் அளிக்க வந்தாங்களோ அவர்கள் மீது வழக்கை திசை திருப்ப பார்ப்பது, யார் புகார் அளிக்க வராங்களோ அவர்களை கீழ்த்தரமாக பேசுவது என்பது இந்த ஆட்சியினுடைய தொடர்கதையாக மாறி வருகிறது. பெண்களுடைய பாதுகாப்பு என்பது இந்த ஆட்சியில கேள்விக்குள்ளாய் இருக்கிறது. ஒவ்வொரு பெண்களும் வெளியே நடமாடும் பொழுது பாதுகாப்பாக நாம திரும்ப வீடு வந்து சேருவோமா? பெண் குழந்தைகளை வெளியே படிக்க அனுப்பின, கல்லூரிக்கு பள்ளிக்கு அனுப்பின பெற்றோர்கள், வேலைக்கு அனுப்பின பெற்றோர்கள் இன்றைக்கு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த விடியா திமுக அரசுல நம்ம பெண் பாதுகாப்பாக போய் வருவாளா, திரும்ப பத்திரமாக வருவாளான்னு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழலை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய ஆட்சியில அந்த தமிழ்நாடு முழுக்க நிலவுது. எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரிச்சிருக்குது. இதை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்காத இந்த கையால் ஆகாத அரசை நாம என்ன சொல்வது? எவ்வளவுதான் காரி துப்புனாலும் இந்த அரசுக்கு புத்தி வர மாட்டேங்குது. இன்னும் என்னென்னதான் நாம சொல்ல வேண்டியதா இருக்குது. இன்னைக்கு அண்ணா நகர் சிறுமியினுடைய வழக்க சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டு இருக்குல்ல உயர்நீதிமன்றம். இது எவ்வளவு ஒரு கேடுகட்டத்தனம். தமிழ்நாடு தமிழ்நாட்டினுடைய பாதுகாப்பு அமைப்புகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, விசாரணை அமைப்பு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு நீதிமன்றமே காரி துப்புதுன்னா அப்ப என்ன மாதிரியான கீழ்த்தரமான ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டு இருப்பதற்கு இதெல்லாம் உங்களுக்கு உதாரணம். எனவே அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணிற்கு உரிய நிவாரணம் வழங்கப்படணும். அந்த குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்படணும். அந்த குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்படணும். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கோரிக்கையும் இதுதான். இனியும் வரும் காலங்களில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுப்பதற்கு இந்த அரசு தீவிரமாக களமாட வேணும், நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். நன்றி.